இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. அமைச்சரின் சொந்த நிதியில் அரசின் சமுதாய வளைகாப்பு நிகழ்வு. ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தொகுதியில் மாவட்ட ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்துறையின் மூலம் சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் சிங் கலோன் தலைமையில் பால்வளத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் தலைமையேற்று நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். கர்ப்பிணி பெண்களுக்கு சீதனப் பொருட்களை வழங்கி கௌரவித்தார். அவர் கூறுகையில், பெண்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு கட்டணமில்லா பேருந்து, பெண்கள் உயர்கல்வி பெற புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் போன்ற திட்டங்களின் மூலம் பெண்களின் முன்னேற்றத்திற்காக முதல்வர் பாடுபடுகிறார் என்றும் கூறினார். கர்ப்பிணி பெண்கள் அனைவருக்கும் மாலை அணிவித்து மஞ்சள் குங்குமம், முக்கனிகள், வளையல்கள், பழங்கள், சேலை உள்ளிட்ட தொகுப்பினை வழங்கி ஆரோக்கியமான குழந்தைகள் பெற்றெடுக்க தாய்மார்களை வேண்டி கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் விசுபாவதி கூறுகையில், அரசு போதிய நிதி வழங்காத நிலையில் அமைச்சரே இவ்விழாவிற்கு அனைத்து செலவுகளையும் ஏற்று நடத்தினார் என்றும் கூறினார். வளைகாப்பு விழா முடிந்தவுடன் கர்ப்பிணி பெண்களுக்கு சத்தான உணவை அமைச்சரும் மாவட்ட ஆட்சியரும் வழங்கினர். வணக்கம்.
அவ்வளவுதான். அதுக்கப்புறம் தெரியாது. எல்லா ஊர்லேயும் குடிநீர் அவசியம், அதுக்கடுத்து பாசனம் அவசியம், அதுக்கடுத்து பஸ்ஸுகள் எல்லா ஊருக்கும் விட்டுருக்கோம், அதுக்கடுத்து எல்லா ஊர்லேயும் கரண்ட்டு. இப்போ ஒரு தேரர் கோயில் கூட ஒரு புதிய நம்முடைய சப்ஸ்டேஷன் துவக்கணும். அப்புறம் இன்னும் ரெண்டு சப்ஸ்டேஷன் இப்போ நெருஞ்சிப்பட்டியிலேயும் நம்ம மேல ராமநாதபுரிலேயும் கட்டிட்டு இருக்காங்க. இப்படி பல்வேறு கரண்ட்டு. அப்புறம் மருத்துவத்துக்கு இப்போ சொல்லியிருக்கோம். கமுதியோட ஒரு பெண்களுடைய வார்டில் கொஞ்சம் லேசாக ஒரு மெடிக்கல் ஏற்பட்டு புது கட்டடம் வந்து 3 கோடி ரூபாய்க்கு சாங்ஷன் பண்ணியிருக்கு. ஒரு கட்டடம் கட்ட போகிறோம். பல்வேறு வேலை நடக்குது. கடலாடிக்கு நிலம் வாங்கி கொடுக்கணும். அதுதான் கோர்ட்டு இந்த கூட வக்கீலெல்லாம் வந்தார். அவருடைய கோரிக்கைகள் வந்து என்ன, நம்ம முதுகுளத்தூர் தொகுதியில் 1800 வழக்குகள் இருக்கு. அவையெல்லாம் நம்ம தேங்கி நிற்கிது. 600 வழக்கு இருந்தால் ஒரு கோர்ட் வைக்கலாம், சப்ளை கோர்ட் வைக்கலாம்னு இருக்கு. அது 1100 வழக்கு. வளைகாப்பு என்பது வருடா வருடம் எல்லா நம்முடைய தொகுதியில் பூரா நடத்துறது. நம்முடைய தொகுதியில் இருக்க பெண்கள்லாம், நம்முடைய மாவட்டத்தில் இருக்க பெண்கள்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும். அவங்களுடைய குழந்தைகள் பெற்றெடுக்கும் போது நல்ல குழந்தைகளை நாடு செல்லும், நாடு குழந்தைகள் எதிர்காலத்துடைய சின்ன. இப்போ நம்ம 500 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்மளோட முன்னோர்கள்லாம் கம்பியை கண்டுபிடிச்சு கட்டியிருக்காங்கன்னு சொல்லி நம்முடைய முதலமைச்சர் சொல்கிறார். 5000 ஆண்டுகள் எத்தனை தலைமுறை? 700 தலைமுறை. ஒரு 70 வருஷம் வச்சுக்குவோம். 700 தலைமுறைன்னு 700 பேருக்கு முன்னாடி, நமக்கு முன்னாடி, நமக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாய்மார் தெரியும், அந்த நமக்கு ஐயா தெரியும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் தெரியாது.
உட்காருங்கம்மா, நீங்க உட்காருங்கம்மா. உட்காருங்க, நீங்க உட்காருங்க. உட்காருங்க, உட்காருங்கம்மா.
அக்கா, உட்காருங்க, உட்காருங்க அக்கா.
கொஞ்சம் கொஞ்சம் உட்காருங்க, உட்காருங்க.
அக்கா, அக்கா, உட்காருங்க.
இருக்கட்டும், இருக்கட்டும். Correct sir.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.